திமுக கூட்டணி கண்டிப்பாக வந்து வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. கார்த்திக் சிதம்பரம் ஜெயிச்சிருக்காரு. இன்ன வரை அந்த தொகுதிக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டதே கிடையாது.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கேன். ஏன் படித்தேன், எதுக்கு படித்தேன்றது எனக்கே தெரில. சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு என்னென்னமோ படிச்சிருக்கேன். ஆனால்
இங்கே இந்த வருஷம் சிவகங்கையில் இளைஞர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சி தான் எதிர்பார்க்குறோம்.
வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தானா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு நல்ல முன்னேற்றம் அடையும். விவசாயம், உணவு, கல்வி, மருத்துவம் எல்லாமே நல்ல முறையில் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி அப்படின்னா ஒரு காமராசரை போல ஒரு தலைவர்.
அவர் பிடிச்ச என்னன்னா நம்ம தமிழ்நாட்டை தனி நாடாவே ஆக்கிறன்றாப்புல.
எல்லா இடத்துலையும் தனிச்சு நிற்கிறாரு. பெண்களுக்கு மித்தவங்க கொஞ்சம் மிடில் கிளாஸுக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காரு. இதுவரையிலும் ஓட்டுக்காக அவர் இதுவரையிலும் யாருக்கும் காசு கொடுத்தது கிடையாது.
அவர் தொகுதி வேறு, அவர் இருக்கிற ஊர்னால கொஞ்சம் நல்லது பண்ணுவாருங்கிறத நம்புகிறோம். ஆமாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ சீமான் அவர்களுக்கு தமிழகம் முழுக்க ஒரு இளைஞர்கள் கூட்டம், மக்கள் ஆதரவும் பெருகிட்டு வருது. இது வந்து இந்த சிவகங்கைன்றது அவர் பிறந்த ஊர். இந்த ஊரில் அவருக்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்குது? வர 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல்னு ஒரு 4 கட்சிகள் இங்கே போட்டிடுறாங்க. 3 கட்சி கூட்டணியோட ஒரு கட்சி தனிச்சு. இப்போ கூட்டணி கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், அப்புறம் அதிமுகவும் தேமுதிகவும், அப்புறம் பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும், அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இந்த கட்சிகளில் நம்ம சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் சிவகங்கை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் அவர் தான் தனிச்சு நிற்கிறாப்படி. அதுக்கு வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
எதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான காரணம்?
இதுவரையிலும் இருந்தவங்க தான் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. புதுமையாக ஒருத்தவங்க வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் அவங்களோட செயல்பாட்டையும் பார்க்கலாம்ல, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
குறிப்பாக இந்த சிவகங்கை வந்து அவர் சீமான் அவர்களுடைய சொந்த ஊர். அவருக்கு இந்த இடத்துல வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது, அதை பற்றி?
அதாவது இதுவரையிலும் இருந்தவங்க, அதாவது வருமானத்துக்காக போகிறவங்க இருக்கிற கட்சியிலே தான் இருக்கிறாங்க. புதுசாக யாரும் தனியாக போகலை. ஆனால் இது நாம் தமிழர் வந்தால் இந்த ஏரியாவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லை அப்படின்றது அடுத்த விஷயம். அவர் எல்லா இடத்துலையும் தனிச்சு நிற்கிறாரு. பெண்களுக்கு மித்தவங்க கொஞ்சம் மிடில் கிளாஸுக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காரு. இதுவரையிலும் ஓட்டுக்காக அவர் இதுவரையிலும் யாருக்கும் காசு கொடுத்தது கிடையாது. எல்லா இடத்துலையும் தனிச்சு நிற்கிறாரு, கூட்டணியே இல்லாமல். அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறாரு. அது மாதிரி அவர் சொன்னது மாதிரி நடந்துக்கிருவாருன்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
நன்றி.
சரிங்க.
நாம் தமிழர்.
நாம் தமிழர். காரணம் எதனாலண்ணா?
நாம் தமிழர் புதுசாக நம்ம எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். அவங்க ஆக்சுவலாக அவங்க செய்கிறதே செய்கிறாங்க. புதுசாக நம்ம வேறு ஏதாவது இது பண்ணால் நம்ம டிஃப்ரெண்ட் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு போகிற மாதிரி.
இப்போ அவங்கள புதுசாக ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும்ல. ஏன்னா எல்லாருமே நம்ம மாற்றமாக பார்த்துட மாட்டோம். அப்படி அவங்கக்கிட்ட இருக்க விஷயம் என்னத்தை பார்க்குறீங்க மாற்றம்?
இல்லை ப்ரோ, அவங்ககிட்ட வந்து ஆக்சுவலாக என்ன, இவங்ககிட்ட வந்து காமனான ஒரு கொள்கைகள் இருக்குது. இவங்ககிட்ட வர்றப்போ ஏதாவது ஒன்று மாறிடாதா அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ நார்மலாக எல்லாருக்கும் ஓட்டு போட்டால் அவங்களுக்கு இப்படியே தான் ஆகுது. நார்மலாக இப்படியே தான் இருக்குது, மாற்றங்கள் ஒன்றுமே இல்லை. சரி, இன்னொருத்தவங்க நியூ சாய்ஸாக போடுறப்போ அவங்ககிட்ட ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட ஒரு ஃபோக்கஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
ஏதாவது ஒரு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வராதா அப்படின்னு தான் ப்ரோ.
சீமான் வந்தால் மாறலாம்னு நினைக்கிறேன்.
சீமான்.
ஆமாம்.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
ரீசன் என்னென்னா, இத்தனை கூட்டணி கட்சிகள் இருக்குது, அதுக்கு மேலே அவர் தனிச்சு நிற்கிறது ஃபஸ்ட்டு.
ஓகேங்களா? முதல் இருந்த சப்போர்ட்டிசத்துக்கும் இப்போ அவருக்கு இருக்க சப்போர்ட்டும் வேறையாக இருக்குது. ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்குறேன்.
அவரை சொல்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னென்னா, யாராலையும் அவ்வளோ போல்டாக பேச முடியாது. அவங்க பேசுகிறத பண்ணுறாங்க, பண்ணல அது ரெண்டாவது விஷயம். நான் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், மக்களுக்கு அதை வாங்கி தருவேன், இலவசமாக இதை தருவேன், இலவசமாக அதை தருவேன்னு அவர் பேச கிடையாது. இலவசமாக என்னால் மக்களுக்கு படிப்பை கொடுக்க முடியும், நீ வா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுபடி நான் படிக்க வைக்கிறேன்றார். அதை பண்ண முடியுதா பண்ண முடியலையா, அதை பண்ணுமோ ஒரு டிஃபிகல்ட்டிஸ் வேறு, பட் அதை பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா என் ஒப்பீனியன் என்னென்னா, இப்போ நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கேன். ஏன் படித்தேன், எதுக்கு படிச்சேன்றது எனக்கே தெரில. சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு என்னென்னமோ படிச்சிருக்கேன். ஆனால் ஏன் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்? ரியல் லைஃப்பில் நான் அதை எதுக்குமே யூஸ் பண்ணல. நான் என்ன அந்த பஸ்ஸில் போயிட்டு இருந்தோமா, 10 ரூபா டிக்கெட்டா, 10 ரூபா ப்ளஸ் 2 ரூபா எவ்வளோ ஆச்சு, 12 ரூபா. அதை ஒன்றாப்புலேருந்து ரெண்டாவது வரைக்கும் படித்தேன், அவ்வளோதான். இதே இது 12 வருஷம் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிராயிங் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு. 12 வருஷமாக நான் டிராயிங் மட்டுமே பண்ணியிருந்தேன்னா இப்போ அதில் நான் மாஸ்டராக இருந்திருப்பேன் இல்லையா? கரெக்டு தான் நான் சொல்கிறது. அதில் நான் மாஸ்டராக இருந்திருப்பேன். ஏன்னா அதில் அடிச்சுக்க ஆள் இருந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு சிலபஸ் வந்தால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம் இல்லையா?
Okay okay.
என்னோட தாட் அது. யார் எப்படி நினைக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இது என்னோட தாட், அவ்வளோதான்.
ம் ம்.
நான் அதனால் அதை பெட்டராக பார்க்குறேன், அவரை பெட்டராக பார்க்குறேன்.
அவரை பெட்டராக பார்க்குறீங்க. சரிங்க சார். சரி, நன்றிங்க சார்.
ஓகே, சரி, ஓகே ஓகே.
தன்னிச்சு நிற்கிறாரு, போட்டு பாருங்கள். ஏன்னா அவர் எப்பயுமே தன்னிச்சு பேசுகிறாரு, அந்த அளவுக்கு என்ன செய்வார். ஆனால் அந்த ஒரு தடவை எல்லாருமே அதை சொல்கிறாங்க.
சரிக்கா, இப்போ தமிழகம் முழுவதும் அவருக்கு பெருமளவு இளைஞர்கள் மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு இருக்கு. இப்போ சொந்த ஊரான இந்த ஊர்ல மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு?
ஆமாம்,
ஏன்னா உங்க சொந்த ஊர்க்காரங்களுக்கு தான் அவரை பத்தி தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு? அதை
உண்மையாக பேசுவார்ப்பா, உண்மையாக பேசுவார். என்ன நடக்குது நடக்கலை. இப்போ இந்த அந்த 3 வருஷம் தேர்தலில் ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை பற்றி எல்லாம் அவருக்கு ஃபுல்லாகவே தெரியும். அந்த உண்மையை சொன்னால் நம்ப மாட்றா சில பேர். அது பெரியவர்களா இளைஞர்களான்னு தெரியல. ஆனால் இளைஞர்கள் எல்லோரும் இந்தாட்டம் முடிவு எடுத்திருக்கிறது சீமானை கொண்டு வரதே முடிவு எடுத்திருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 களத்துல எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அவருக்கு மக்கள்கிட்ட?
அது இந்த ஆட்டம் 70% இருக்கும்னு நம்பிக்கை இருக்குப்பா.
ஆ ஆ
அவ்வளோது, 100க்கு 70% இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அவ்வளோது.
இருக்கு இருக்கு. சரிங்க, நன்றிக்கா.
சரிப்பா.
திமுக கூட்டணி கண்டிப்பாக வந்தால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. கார்த்திக் சிதம்பரம் ஒரு ஜெயிச்சிருக்காரு. இன்ன வரை அந்த தொகுதிக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டதே கிடையாது. ஏன்னா அவர் வந்து சீனாவில் 50 லட்ச ரூபா லஞ்சம் வாங்கிட்டாப்லன்னு சொல்லி பேப்பர் நியூஸு எல்லாமே அவர் தான் பப்ளிசிட்டி. அதனால் காங்கிரஸ் வர வாய்ப்பே இல்லை சிவகங்கையில். வந்தால் எனக்கு சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது போக இன்னொரு கட்சி ஒன்று வந்திருக்கு, யானை சின்னன்னு சொல்லி, அது என்னமோ பங்ஜன் என்னமோ ஜனதா கட்சின்னு சொன்னாங்க. புதுசாக தனியாக வந்திருக்காங்க. அவ வந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சீமான் வரணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சீமான் வரணும்னு முதன்மையாக சொன்னீங்கல்ல, எதனால் அவர் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அவரோட பேச்சு, அது போக விவசாய கவர்மெண்ட் வேலையை ஆக்குறேன்னு சொன்னாப்புல, அது போக வேலையில்லாததுக்கு பசு இதை போல் வேலையில்லா திண்டாட்டத்தை போனால் கொண்டாடுவோம். அது போக மக்களுக்கு நல்லது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இலவச கல்வி மருத்துவம் தரேன்னு இருக்காப்புல. அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். ஆந்திராவில் இந்த ஜெகன்மோகன் அவர் பேர் என்ன, ஆந்திரா முதல்வர் சொன்ன மாதிரி அது மாதிரி அவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஒரு தடவை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் மக்கள். ஆனால் படித்த ஆளுக கொடுக்குறோம், படிக்காத ஆளுக பூரா அந்த அதிமுக திமுகவுக்கு தான் கொடுக்குறாங்க. எங்களை மாதிரி படித்த இளைஞர்களுக்கு கொடுத்தா அவருக்கு வாய்ப்பு ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம். அதுக்கான ஆசைப்பட்றேன்.
சரிண்ணா, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சீமான் அவர்களுக்கு தமிழகம் முழுக்க ஒரு இளைஞர்கள் கூட்டம், மக்கள் ஆதரவும் பெருகிட்டு வருது. இது வந்து இந்த சிவகங்கைன்றது அவர் பிறந்த ஊர். இந்த ஊரில் அவருக்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு? மக்கள்கிட்ட எப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கு?
மக்களை கிராமத்து மக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க. டவுனுக்குள்ளே மட்டும்தான் கொஞ்சம் அவர் பப்ளிசிட்டி ஆகல. ஏன்னு பார்த்தா அம்மட்டு திமுக அதிமுக தான் போகிறாங்க. அவர் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆனார்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். அவர் வரணும்னு என்னோட வேண்டுகோள். அவர் ஒரு தடவை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தானா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு நல்ல முன்னேற்றம் அடையும். விவசாயம், உணவு, கல்வி, மருத்துவம் எல்லாமே நல்ல முறையில் இருக்கும்.
சரிங்க, நன்றி.
அவருக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வரணும் அவர்.
நன்றி நன்றி.
ஆ.
மரியாதைக்குரிய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்தால்தான் மேலே அங்கே ஆட்சி அமைக்க முடியும். அதுக்கடுத்து வர வேண்டும் என்று அடுத்த இடத்துக்கு வர வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும். மற்றவர்களை பற்றி கருத்து சொல்ல நான் விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
நாம் தமிழர் இரண்டாம் இடம் வரணும்னு சொல்றீங்க.
இல்லை, முதல்ல நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னா அதுக்கு கார்த்தி சிதம்பரம் வரணும்.
இல்லைங்க ஐயா, இரண்டாம் இடம் ஏன் நாம் தமிழர் கட்சி வரணும்னு சொல்றீங்க?
நாம் தமிழர் கட்சி அப்படின்னா ஒரு காமராசரை போல ஒரு தலைவர். அடுத்த ஒரு நூற்றாண்டில் 5 ஆண்டில் அவர் வருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. நல்ல மனிதன்.
ஏன் அவரை காமராசர் கூட ஒப்பிடுறீங்க?
இல்லை, நல்ல மனிதன், காசு பணத்துக்கு ஆசைப்படாதவன். அண்ணன் விஜயகாந்த் சொல்லுகிறத மாதிரி ஊழல் பணத்தை வாங்கி கொள்ளுங்கள், நல்லவருக்கு ஓட்டு போடுங்கள் அன்று புரட்சி கலைஞர் சொன்னது மாதிரி சீமான் அவர்கள் ஒரு மனிதநேயம் படைத்தவர். ஆனால் அவர் வந்து 543 தொகுதி ஜெயித்து இந்த இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் கார்த்தி சிதம்பரத்துக்கு ஓட்டு, ரெண்டாவது கட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி வர வேண்டும்.
வர வேண்டும்.
இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் மீண்டும் கொள்கிறேன். இது தத்துவ போர் இங்கே நடக்கின்றது. இந்தியாவிலே தத்துவ போர். இந்த தத்துவ போரை மீட்டெடுக்கிறதுக்கு வெள்ளையனே வெளியேறு என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள். அகிம்சைங்கிற ஒரு ஆயுதத்தை வைத்து, பீரங்கி இல்லை, AK-47 இல்லை, போராட்டம் இல்லை, உப்பு சத்தியாகிரகம் நடத்த. அதுக்கடுத்து மகாத்மா காந்தியினுடைய அருளாசி கிடைக்க வேண்டும் என்றால் ராகுல் அவர்கள் பிரதமராக வர வேண்டும். அடுத்த கட்டம் நம்ம தமிழ்நாட்டில் 39 தொகுதியும் நாம் தமிழர் கட்சி வர வேண்டும். வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றிங்க. வெற்றி வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணும்?
எனக்கு வெற்றி வாய்ப்பு வந்துன்னா சீமான் தான் கொஞ்சம் கருத்துக்கு எப்படி பார்த்தோம்னா சீமான் தான் கொஞ்சம் வருவாருன்னு பார்க்குறேன்.
சீமான். ம் ம், ம்.
எந்த கட்சியும் ஒன்றும் செய்யலை, அந்த நாட்டில் வந்து ஒன்றும் பண்ணலை. அந்த கட்சியாச்சும் வரட்டும் பார்ப்போம்.
ஆ ஆ.
என்ன உண்மைதானே?
எதனால் அவரை குறிப்பிட்டு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அவர்னா என்னன்னா அவர் படிச்சிருக்காப்புல, அவ்வளோதான். மு.க. ஸ்டாலின் மகன்லாம் வந்து படிக்கலை, ஸ்டாலின் மகனும் படிக்கலை, அதுதான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம் ம். அதனால இப்போ இந்த தொகுதியில் ஏற்கனவே வந்து கார்த்திக் சிதம்பரம் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
அதனால்
அவங்களுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கா இல்லை எப்படி போயிட்டு?
அவங்க ஆதரவு இருந்துச்சுன்னா பணம் கொடுத்து வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ, ஆ.
நாம் தமிழர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய ஒப்பீனியன்.
நாம் தமிழர்.
ஆமாம்,
எதனால் நான் நாம் தமிழர் சொல்கிறீங்க?
ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே கொடுக்கல. நம்ம தொடர்ந்து தமிழர்களுக்கு குரல் கொடுத்துட்டு வராரு. இளைஞர் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்குது.
ம் ம்.
நல்லது செய்வார் நம்புகிறோம்.
நம்புறீங்க.
ஆமாம்,
உங்கள் நம்பிக்கைக்கான காரணம் இப்போ எல்லார் மேலேயும் அந்த நம்பிக்கை வந்துடாது, இவங்க மேலே வருதுன்னா என்ன காரணம்?
இல்லை தொடர்ந்து இப்போ நம்ம ஒரு 50 வருஷமாக திராவிட ஆட்சி தான் நம்மளை வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இன்னமும் பேசிக் மக்களுக்கு அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்யலைன்னு எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறது.
ம் ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஆட்சி கொடுத்துட்டோம். அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு அந்த அளவுக்கு இன்னமும் பூர்த்தி எதுவும் பண்ணலை. ஒரு ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இப்போ சிவகங்கை பொறுத்தளவில் எந்த இதுவுமே ஒழுங்காக இப்போ ப்ராப்பராக பண்ணலை. இப்போ காரைக்குடிக்கு கொடுக்குற முன்னுரிமை வந்து நம்ம மாவட்டம் இந்த சிவகங்கைக்கும் மாவட்டமாக இருக்கிற ஊருக்கு கொடுக்கலைங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால இந்த முறை இந்த மாவட்டத்தில் ஒரு புதிய கட்சி வந்து வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் கருதுகிறேன். ஆமாம், அதனால்
அதனால நாம் தமிழர் ஆதரிக்கிறீங்க. சரிண்ணா, இது சீமான் அவர்களுடைய சொந்த ஊர் இது சிவகங்கை. இந்த ஊரில் அவருக்கான ஆதரவுகள் எந்த அளவுக்கு இருக்குது மக்கள் மத்தியில், அதை பற்றின?
இல்லை, கண்டிப்பாக அவர் சீமான் வந்து அவர் 600 சிவகங்கை, சிவகங்கை தொகுதினால இப்போ நம்ம ஊரில் சிவகங்கையில் இளைஞர் மத்தியில் வந்து நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா மத்தியிலும் இருக்குது. அது போக அவர் வந்தால் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் நல்லது செய்வார். அவர் தொகுதி வேறு, அவர் இருக்கிற ஊர்னால கொஞ்சம் நல்லது பண்ணுவாருங்கிறத நம்புகிறோம். ஆமாம், மித்த வேட்பாளருக்கு இப்போ தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா காங்கிரஸும் கொடுத்தாச்சு, ஏடிஎம்கேக்கும் வாய்ப்பு கொடுத்தாச்சு. மித்தபடி இப்போ பிஜேபி இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக ஒரு புதிய கட்சி புதிய ஆட்சி வந்தால் கொஞ்சம் மக்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புகிறோம்.
இந்த ஒரு புதுசாக எதிர்பார்க்குறோம் நாங்கள் அந்த பக்கம் சிவகங்கையில்.
சரிங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
அது அவர் சீமான் அண்ணனோட ஒரு நல்ல கருத்தை நான் பேசுகிறாப்புல. வந்தாருன்னா ஒரு மாற்றம் தருவாரான்னு இப்போ இத்தனை வருஷமாக ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி போட்டதுக்கு அவருக்கு போட்டால் எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
எதிர்பார்க்குறீங்க.
இளைஞர் ஃபுல்லாமே நாம் தமிழர் தான் எதிர்பார்க்குறோம்.
ம் ம் நாம் தமிழர் தான்.
மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. இங்கே இந்த வருஷம் சிவகங்கையில் இளைஞர் ஃபுல்லாமே நாம் தமிழர் கட்சி தான் எதிர்பார்க்குறோம்.
நாம் தமிழர் தான். ஒருவேளை அவர் இந்த ஊருன்றதுனால நீங்களாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ?
அப்படிலாம் இல்லை, நாம் தமிழர் தான் எதிர்பார்க்குறோம்.
ஆ,
2026உமே அவருக்கு தான் எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே, இளைஞர் ஃபுல்லாமே.
அவருக்கு தான்.
ஆமாம்.
சரி சரி. இப்போ அவர் நல்ல கருத்துக்களாக பேசுகிறாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் பேசுறதுல உங்களுக்கு கவர்ந்த கருத்து அந்த மாதிரி எதனா சொல்லுங்க.
ஆ அவர் எப்படி சொல்கிறது, எல்லாருக்குமே நான் நல்ல வேலை போட்டு தரேன்ருக்காரு. நீட் தேர்வு எதுவுமே ரத்து செய்கிறோம்ன்றாரு. தமிழர்கள்னு தனியாக அவர் பிடிச்ச என்னென்னா நம்ம தமிழ்நாட்டை தனி நாடாகவே ஆக்கிறேன்றாப்புல. எப்படி சொல்கிறது, கல்வி எல்லாமே இலவசம்ன்றாரு. நல்ல தரமான கல்வி, ப்ரைவேட்டுக்கு போகாமல் கவர்மெண்ட்டுக்கே ஸ்கூலுக்கு காலேஜுக்கே நல்லா தரத்தை கொடுக்கணுன்றாரு. அதுக்கு அதான் சார்.
அவ்வளோதான்.
ம்.
சரி, நன்றிங்க சார்.
ஆ.